நாம இந்த பூமியில பிறந்து வளர்ந்து நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இறக்க போற கடைசி நிமிஷம் வரைக்கும் எவ்வளவோ மனிதர்களை கடந்து போறோம், எண்ணற்ற மனிதர்களோட பயணிக்கிறோம். ஆனா அவங்க எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ரயில் பயணம் மாதிரி பாதியிலேயே வந்து பாதியிலேயே போயிடுவாங்க. அவங்களோட பிரிவு பெரும்பாலும் நம்மளுக்கு வேதனையை தராது. ஆனா அளவிட முடியாத வேதனைய ஒருவேளை அந்த உறவோட பிரிவு உங்களுக்கு தந்துச்சுன்னா அந்த உறவு விலை மதிப்பில்லாதது. அப்படிப்பட்ட வரிசையில முதல்ல இருக்கிறது நட்பு. தாய் தந்தை கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த கூட நண்பன் கிட்ட சொல்ல முடியும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம உணர்வுகளோடு ஒன்று கலந்த ஒருத்தர் தான் நம்ம நண்பன். ரத்த சம்பந்தமே இல்லாம தனித்தனியா எங்கிருந்தோ இங்க வந்து ஒன்று சேர்ந்து உணர்வுகளை பகிர்ந்துகிட்டு உறவுகளை புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உங்க கூட வாழ்க்கையில பயணிக்க போறவர் தான் நண்பன். நீங்க தடுமாறி விழும்போதும் தடமாறி போகும் போதும் தட்டி கேட்டும் விட்டு கொடுத்தும் தூக்கி விடுறவன் தான் உண்மையான நண்பன். நீங்க கேட்காமலேயே உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்க கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒருத்தர் தான் உண்மையான நண்பன். அப்படிப்பட்ட நண்பன் கிடைச்சா நம்ம வாழ்க்கை எப்படி அமையும் தெரிஞ்சுக்குவாங்க. காணொலிக்குள்ள போகலாம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு zero dreams. முன்னொரு காலத்துல சுதாமான்னு ஒரு பிராமணர் வாழ்ந்துட்டு வந்தாரு. ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரு. நாலு நாளைக்கு உணவில்லாம பசியால வாடினா கூட அவருடைய நாவிலிருந்து ஒரு பொய் கூட வராது. தெய்வ பக்தியையும் நேர்மையையும் தன்னுடைய ஆயுதமா கொண்டவரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் இருக்காருன்னு தெரிஞ்சும் அவரை விரும்பி சுசீலைன்னு ஒரு பெண் அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சுதாமா வீடு வீடா போய் பிக்ஷை எடுத்து கொண்டு வர்ற உணவை முதல்ல தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. மீதி இருந்தா தன்னுடைய கணவனுக்கு கொடுப்பாங்க. அதிலும் மிச்சம் மீதி இருந்தா மட்டும்தான் தன்னுடைய வயிற்றுக்கு உணவளிப்பாங்க. தன் கணவருடைய நிலைய புரிஞ்சுக்கிட்டு அவருடைய மனம் கோணாம நடந்துகிட்டாங்க. இப்படியே நாட்கள் ரொம்ப வேகமா உருண்டோடுது. அப்போ ஒரு சமயம் தொடர்ச்சியா சில நாட்கள் சாப்பிட எதுவுமே கிடைக்கல. குழந்தைங்க எல்லாரும் அம்மா பசிக்குது பசிக்குதுன்னு அழவே ஆரம்பிச்சுட்டாங்க. சுதாமாவுக்கு என்ன செய்யறதுனே புரியல. குழந்தைகளை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வறுமையோட உச்ச கட்டத்துல இருந்தாரு. அப்போ சுசீலை சுதாமா கிட்ட சொல்றாங்க, சுவாமி, துவாரகையின் அதிபதி கிருஷ்ணர் உங்களுடைய சின்ன வயசு நண்பர்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க இல்லையா? அவர்கிட்ட நிறைய செல்வங்கள் இருக்குது. அக்கம் பக்கத்துல சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சுயநலத்திற்காக இல்லாட்டியும் பிள்ளைகளுடைய உயிரை காக்க உயிர் நண்பன் கிட்ட கையேந்திரது தப்பில்லையே. நீங்க உடனே துவாரகை கிளம்பி போங்க. அவர்கிட்ட நம்ம நிலைமையை எடுத்து சொல்லுங்க, உதவி கேளுங்க, கண்டிப்பா அவர் மறுக்க மாட்டாருன்னு சொன்னாங்க சுசீலை. சுசீலை இப்படி சொன்னது சுதாமாவுக்கு சரின்னு படல. இருந்தாலும் கிருஷ்ணரை பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சே, சும்மா ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம்னு முடிவு செஞ்சாரு. தன்னுடைய அறைக்குள்ள இருந்த பெட்டியை திறந்து புதிய ஆடை ஒன்னை எடுத்து உடுத்திக்கிட்டாரு. புதிய ஆடைனா அதுல கூட சில ஓட்டைகள் இருக்கும். ஓட்டையே இல்லாத நல்ல துணியே அவர்கிட்ட கிடையாது. புதிய உடையெல்லாம் சரிதான், ஆனா கிருஷ்ணரை பார்க்க வெறும் கையோடு எப்படி போறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு சுதாமா. அவருடைய மனசை புரிஞ்சுக்கிட்டாங்க சுசீலை. வேக வேகமா ஓடி போய் பக்கத்து வீடுகள்ல கெஞ்சி கேட்டு பிக்ஷை எடுத்து ஒரு கைப்பிடி அவளை வாங்கிட்டு வந்தாங்க. அத கூட ஒரு கிழிஞ்சு போன ஒரு துணியில மூட்டையா கட்டி உங்களுடைய நண்பர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி சுதாமாவை துவாரகைக்கு அனுப்பி வச்சாங்க. கிருஷ்ணர் என்ன உதவி செய்வாரு, நம்ம குடும்பத்தோட வறுமை சீக்கிரமா தீந்துடுமா அப்படிங்கிற ஏக்கத்தோடையே கணவருடைய வருகைக்காக காத்திருந்தாங்க. துவாரகை அங்கிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. நெடுந்தூர பயணம், சாப்பிடக்கூட கையில எதுவுமே இல்ல. அதனால அங்கங்க இருந்த குளங்கள்ல கிடைச்ச தண்ணீரை குடிச்சுக்கிட்டு தன்னுடைய தாகத்தையும் பசியையும் ஆத்திக்கிட்டாரு. கிருஷ்ணரை நினைச்சுக்கிட்டே தன்னுடைய பயணத்தையும் தொடர்ந்தாரு. கிருஷ்ணரும் சுதாமாவும் ஒரே ஆசிரமத்துல சேர்ந்து தங்களுடைய குருகுல கல்வியை தொடங்குனாங்க. சிறு வயதுல இருந்தே நல்ல நண்பர்கள். கிருஷ்ணர் அரச குலத்தை சேர்ந்தவர். ஆனா சுதாமா ஏழை பிராமணரோட மகன். எத்தனையோ நாட்கள் தன்னுடைய உணவை பகிர்ந்து கொடுத்து சுதாமாவோட பசியை தணிச்சிருக்காரு கிருஷ்ணர். ஒன்னா படிச்சாங்க, ஒன்னா விளையாடுனாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களோட கருத்துக்களையும் பரிமாறிக்கிட்டாங்க. காலங்கள் ரொம்ப வேகமா உருண்டோட ரெண்டு பேரும் வளர்ந்து பெரியவங்களும் ஆயிட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து சந்திப்போம்னு ரெண்டு பேரும் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அவங்க அவங்க பாதையில பிரிஞ்சு போயிட்டாங்க. உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க தான், ஆனா திரும்ப சந்திக்கவே இல்ல. இப்படி கிருஷ்ணரோட தான் வாழ்ந்த நாட்களை நினைச்சு பார்த்துக்கிட்டே பயணத்தை தொடர்ந்தாரு சுதாமா. இந்த சுதாமாவுக்கு குசேலர்னு இன்னொரு பெயரும் கூட இருக்குது. குசேலர்னா கந்தலான ஆடைகளை உடுத்துபவர்னு அர்த்தம். நானும் கண்ணனும் படிச்சு முடிச்சு பல வருஷம் ஆயிடுச்சு. அவனுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? என்ன ஞாபகம் வச்சிருக்கானான்னு கூட எனக்கு தெரியாது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா பார்க்க போறேன். உதவி வேண்டிதான் பார்க்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சா ஒருவேளை என்ன தப்பா நினைச்சிடுவானோ, என்ன செய்யறது? இப்படி ஆயிரம் கேள்விகள் குசேலருடைய மனசுக்குள்ள. அதையும் இதையும் யோசிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் தண்ணி குடிச்சுக்கிட்டு ஒரு வழியா துவாரகையை அடைஞ்சிட்டாரு. துவாரகையோட நுழைவாயில இரண்டு காவலர்கள் இருந்தாங்க. குசேலரை பார்த்ததும் அவர் அங்கேயே தடுத்து நிறுத்தி யார் நீன்னு கேட்டாங்க. ஐயா, என்னுடைய பெயர் குசேலன். நான் ரொம்ப தூரத்துல இருந்து வர்றேன். உங்களுடைய மன்னர் கிருஷ்ணருடைய சிறு வயது நண்பன்.
நான் வந்திருக்கேன்னு உங்க மன்னர்கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொன்னாரு. அதை கேட்ட காவலர்கள் வயிறு குலுங்க சிரிச்சாங்க. என்ன, நீ எங்க மன்னருடைய நண்பனா அப்படின்னு. கால்ல செருப்பில்ல, கையில பொருட்கள் எதுவுமே இல்ல, கந்தலான ஆடை, ஆடை முழுக்க ஓட்டைகள், உடல் சுருங்கி உயிர் போகும் தருவாயில இருக்கிற ஒருத்தர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரியான தோற்றம். காவலர்கள் குசேலரை பார்த்த பார்வையே வேற மாதிரி இருந்துச்சு. அவங்க இப்படி தன்னை பார்த்து சிரிக்கிறது கூட தெரியாம மெய் மறந்து கண்ணனுடைய மாளிகையையே கண்கொட்டாம பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாரு குசேலர். எவ்வளவு பெரிய மாளிகை, தங்கத்தாலான தூண்கள், மாட மாளிகைகள், உயர்ந்தெழுந்த கோபுரங்கள், மதில் சுவர்கள், மண்டபங்கள், இதெல்லாம் பார்க்க பார்க்க குசேலருடைய மனசுக்குள்ள பல ஆச்சரியங்கள். இத்தனை செல்வங்களுக்கும் முன்னாடி சாப்பிடக்கூட வழியே இல்லாம கிழிஞ்ச ஆடையை உடுத்திக்கிட்டு வந்திருக்கனே, என்னுடைய நிலைமையை நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்குன்னு தன்னை தானே நொந்துகிட்டாரு. இப்ப நீ எங்க கிட்ட சொன்ன விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்லிடாத, அடிச்சு துரத்தி விட்டுடுவாங்கன்னு நகைச்சுவையா சொல்லி சிரிச்சாங்க காவலர்கள். காவலர்களே இப்படி சிரிக்கிறாங்களே, இத்தனை செல்வங்களுக்கும் அதிபதியான துவாரகாபதி கிருஷ்ணர் என்ன நினைப்பா? என்ன பார்த்து ஒருவேளை யாருன்னே தெரியாது வெளியே போன்னு சொல்லிட்டா என்ன செய்யறதுன்னு மனசுக்குள்ள வருத்தப்பட்டாரு. இருந்தாலும் கூட மனசை தேத்திக்கிட்டு மறுபடியும் காவலர்கள் கிட்ட சொல்றாரு, ஐயா, நான் உண்மையத்தான் சொல்றேன். நானும் கிருஷ்ணரும் சிறு வயதிலிருந்தே நல்ல நண்பர்கள். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா குசேலர் வந்திருக்கேன்னு ஒரு தடவை போய் கிருஷ்ணர் கிட்ட சொல்லி பாருங்கன்னு சொன்னாரு. அவரை பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. அதனால அந்த காவலர்கள்ல ஒருத்தர், பிராமணரே, இங்கேயே கொஞ்ச நேரம் காத்திருங்க, நான் போய் கிருஷ்ணர் கிட்ட நீங்க வந்ததை சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு அரண்மனைக்குள்ள போயிட்டான். கிருஷ்ணரை சந்திச்சு, மன்னரே, கால்ல ஒரு காலணி கூட இல்லாம கந்தல் ஆடையில ஒரு பிராமணர் உங்களை பார்க்க வந்திருக்காருன்னு தகவல் சொன்னான். அவருடைய பெயர் என்னன்னு கிருஷ்ணர் கேட்க குசேலர்னு காவலன் சொல்ல, என்ன என்ன பெயர் சொன்ன? குசேலனா? என்னுடைய நண்பன் குசேலனா? போய் சீக்கிரமா அழைச்சிட்டு வான்னு உத்தரவிட்டாரு. அப்படி ஒரு சந்தோஷத்தை கிருஷ்ணர் முகத்துல இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல. அந்த காவலன் அங்கிருந்து வேக வேகமா ஓடி வந்து குசேலர் கிட்ட சொல்றான், ஐயா, மன்னர் உங்களை கையோட அழைச்சிட்டு வர சொன்னாரு, வாங்கன்னு. அந்த வார்த்தைகளை கேட்ட பிறகுதாங்க குசேலருக்கு உயிரே வந்துச்சு. அந்த காவலன் முன் செல்ல, குசேலர் பின் செல்ல, பாதி தூரம் கூட போகல, அதுக்குள்ள அங்க கிருஷ்ணர் ஓடி வந்துட்டாரு. நண்பா குசேலா, வந்துட்டியா? இப்பதான் என்னுடைய நாட்டுக்கு வழி தெரிஞ்சுதான்னு சொல்லி கட்டி தழுவிக்கிட்டாரு. உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சு, நீ மட்டும் தனியா வந்திருக்க, உன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் எங்க? உனக்கு எத்தனை மகன்கள், எத்தனை மகள்கள், எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இப்படி கேள்விகள் அடுக்கிக்கிட்டே போனாரு. சந்தோஷத்துல கண்கள்ல இருந்து கண்ணீர் அருவி மாதிரி கொட்டுச்சு. அவர் அழைச்சுக்கிட்டு வந்து தன்னுடைய இருக்கையில அமர வச்சாரு.
எத்தனையோ காடு மேடெல்லாம் கடந்து கண்ணனை பார்க்க வந்த அவருடைய கால்கள் கல்லும் முள்ளும் குத்தி ரணமா போயிருந்துச்சு. அந்த கால்களை சந்தனத்தால கிருஷ்ணரை கழுவி விட்டாரு. குசேலருக்கு ஆச்சரியம். அதை விட அங்கிருந்த அமைச்சர்களுக்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம். அறுசுவை உணவை தயார் செஞ்சு ருக்மணி குசேலருக்காக எடுத்துட்டு வந்தாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு இப்படி ஒரு உணவை பார்த்து. ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்புல பசியில அந்த உணவை வேக வேகமா அள்ளி சாப்பிட்டு முடிச்சாரு குசேலர். சின்ன வயசுல நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சு நேரம் போனதே தெரியல. அப்ப திடீர்னு கிருஷ்ணர் கேக்குறாரு, குசேலா, உனக்கு ஞாபகம் இருக்கா, நாம ரெண்டு பேரும் குருகுலத்துல இருந்த சமயத்துல ஒரு நாள் குரு நம்ம ரெண்டு பேரையும் அழைச்சு யாகம் செய்ய விறகுகள் வேணும், நீங்க ரெண்டு பேரும் போய் சேகரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாரு. காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் நடந்து போனோம். காய்ந்த விறகுகளை எல்லாம் அங்கேயும் இங்கேயும் சேகரிச்சோம். எல்லாத்தையும் கட்டி தலையில வச்சுக்கிட்டு திரும்புறப்போ பயங்கரமா இடி, மின்னல், காற்று. அந்த கும் இருட்டுலையும் மழையிலையும் எது பள்ளம் எது மேடுனே நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியல. ஒருத்தரை ஒருத்தர் கைகளை பிடிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே வந்தோம். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நம்மளை தேடிக்கிட்டு நம்ம குரு சாந்திமணி அங்க வந்துட்டாரு. இந்த மழையிலிருந்து உங்களை காப்பாத்திக்கிறதே பெரிய விஷயம். ஆனா நான் கொடுத்த உத்தரவை காப்பாத்துறதுக்காக விறகுகளை தலையிலேயே சுமந்துக்கிட்டு அலையிறீங்களே அப்படின்னு ரொம்பவே பெருமைப்பட்டாரு. உங்களை போல குரு பக்தியுள்ள சிறந்த சீடர்களை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல. உங்களுடைய வாழ்க்கை எப்பவுமே சிறப்பா அமையும்னு சொல்லி ரெண்டு பேரையும் வாழ்த்தினாரு. அந்த நிகழ்ச்சி ஞாபகம் இருக்கான்னு கேட்டாரு கிருஷ்ணர். அது கேட்ட குசேலர் சொல்றாரு, ஆமாம் கிருஷ்ணா, நல்லா ஞாபகம் இருக்குது. அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் தான் இன்னைக்கும் நான் இந்த பூமியில நிம்மதியா உயிரோட இருக்க காரணம்னு சொன்னாரு. அவர் சொல்ல சொல்ல கண்கள்ல இருந்து கண்ணீர் அருவி மாதிரி கொட்டுச்சு. தன் நண்பனுடைய கண்களை தொடச்சு விட்டுட்டு கிருஷ்ணர் கேக்குறாரு, குசேலா, என்ன பக்கமா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்த? அப்ப கண்டிப்பா எனக்கு பிடிச்சது ஏதாவது கொண்டு வந்திருப்ப, குடு குடு சீக்கிரமான்னு சொன்னாரு. தங்க தட்டுல சாப்பிடுற துவாரகாபதிக்கு காய்ந்து போன ஒரு கைப்பிடி அவளை எப்படி தர்றதுன்னு யோசிச்சாரு குசேலன். தான் கொண்டு வந்த அவளை அப்படியே கைக்குள்ள மறைக்க முயற்சி செஞ்சாரு. அதுக்குள்ள கிருஷ்ணர் அதை பாத்துட்டாரு. குசேலா, நீ எதையோ மறைக்கிற, குடு குடுன்னு வேகமா பிடுங்கி திறந்து பார்த்தாரு. இது எனக்கு பிடிச்ச அவளாச்சே, இவ்வளவு நாள் கழிச்சு எனக்கு அவள் பிடிக்கும்னு இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியேன்னு சொல்லி அதுல இருந்து ஒரு கைப்பிடி அள்ளி வாயில போட்டு சாப்பிட்டாரு. அடுத்த கைப்பிடி எடுத்து வாயில போடுறதுக்குள்ள ருக்மிணி அங்க வந்துட்டாங்க. கிருஷ்ணரை தடுத்தாங்க. என்ன விட்டுட்டு நீங்க மட்டும் தனியா சாப்பிடுறீங்களேன்னு கோச்சுக்கிட்டாங்க. மீதம் இருந்த மொத்த அவளையும் ருக்மிணிக்கே கொடுத்துட்டாரு கிருஷ்ணர். இரண்டு நாட்கள் எப்படி போச்சுன்னே தெரியல. இன்றைக்கு மூன்றாவது நாள், கடைசி நாள். குசேலர் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. கண்ணனை பிரிய மனசே இல்ல குசேலருக்கு. அதற்காக அவர் கூட இருக்க முடியாதே. வீட்டுல மனைவியும் குழந்தைகளும் அவருக்காக காத்திருப்பாங்களே. கடைசியா ஒரு தடவை கண்ணீரோட கண்ணனை கட்டி அணைச்சுக்கிட்டாரு. குசேலரை வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வச்சாரு கிருஷ்ணர். தங்களுடைய குடும்பத்தோட வறுமையை தீர்க்கத்தான் சுசீலை அவரை இங்க அனுப்பி வச்சாங்க. ஆனா அங்கிருந்து கிளம்புற கடைசி நிமிஷம் வரைக்கும் உதவின்னு கேட்க மனசே வரல குசேலருக்கு.
அடுத்த முறையாவது மனைவியையும் குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு வான்னு கண்ணன் வேண்டி கேட்டுக்க, சரி கண்ணான்னு சொல்லிட்டு அங்கிருந்து தன்னுடைய வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு குசேலர். நடந்து போற வழி முழுக்க மனசுக்குள்ள கிருஷ்ணருடைய ஞாபகம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா தன்னுடைய வீட்டை அடைய போற கடைசி நேரத்துலதான் அவருக்கு தன்னுடைய மனைவி குழந்தைகள் ஞாபகமே வந்துச்சு. எல்லாரும் பசியோடு இருப்பாங்களேங்கிற நினைப்பும் வந்துச்சு. குழந்தைகளை எப்படி சமாளிக்கிறது, அவங்க பசியை எப்படி போக்குறது தெரியலையே, புரியலையே, ஒன்னும் விளங்கலையே. கவலையோடும் கண்ணீரோடும் நடந்து ஒரு வழியா தன்னுடைய வீட்டை அடைஞ்சிட்டாரு. அப்பத்தான் அவருக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் காத்திருந்துச்சு. அவர் வீட்டை காணோம். அவர் வீடு இருந்த இடத்துல ஒரு பெரிய அரண்மனை இருந்துச்சு. அதை பார்த்து அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டாரு குசேலர். ஒரு நாட்டுல அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னருடைய அரண்மனை எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு அரண்மனை. இது யாருடைய வீடு? கண்ணனை நினைச்சுக்கிட்டே வழி தவறி வந்துட்டேனா? இல்லையே, இது இந்த தெரு நான் குடியிருந்த தெருதானே. ஆனா இங்கிருந்து என்னுடைய வீடு எங்க போச்சு? காணோம். ஒருவேளை நான் கிருஷ்ணரை பார்க்க போன சமயத்துல ஏதாச்சும் ஒரு பெரிய பணக்காரர் இங்கிருந்த என்னுடைய மனைவியையும் குழந்தைகளையும் துரத்தி விட்டுட்டு இங்க வீட்டை கட்டிட்டாரோ? அப்படியே இருந்தாலும் இரண்டு நாட்கள்ல எப்படி ஒரு அரண்மனையை கட்ட முடியும்? நிச்சயமா முடியாதே. இப்படி பலவிதமான யோசனைகளோடையும் சந்தேகங்களோடையும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு குசேலர். அப்பதான் அவருக்கு இன்னொரு பேரதிர்ச்சி காத்திருந்துச்சு. அவருடைய குழந்தைகள் விலை மதிப்பான ஆடை ஆபரணங்களை அணிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டுல விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவருடைய மனைவி பட்டால செய்யப்பட்ட சேலையை உடுத்திக்கிட்டு உடல் முழுக்க நவரத்தினங்கள் பதித்த நகைகளோட மின்னிக்கிட்டு சிம்மாசனத்துல கம்பீரமா உட்கார்ந்திருந்தாங்க. அத பார்த்த குசேலருக்கு ஒண்ணுமே புரியல. நான் காண்பது கனவா இல்லை நினைவா அப்படின்னு தன்னை தானே கிள்ளி பார்த்துக்கிட்டாரு. அவர் அடுத்து யோசிக்கிறதுக்குள்ள சுசீலை ஓடி வந்தாங்க. சுவாமி வந்துட்டீங்களா அப்படின்னு அவரை கட்டி தழுவிக்கிட்டாங்க. இது எல்லாமே கிருஷ்ணருடைய அருள் தான்னு அப்போதான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. என்னுடைய நண்பன் நான் எதுவுமே கேட்காமலேயே என்னுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டாரே, என்னுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டாரே, தேவைக்கும் அதிகமான செல்வங்களை எனக்கு வாரி வழங்கிட்டாரேன்னு தன்னுடைய நண்பனை புகழ்ந்து தள்ளுனாரு. சில நாட்கள் அப்படியே கடந்து போகுது. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா குசேலருடைய மனசுக்குள்ள மட்டும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பணம் வந்தா குணம் போயிருன்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை நான் மாறிட்டா என்ன செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. தன்னுடைய இரண்டு கைகளையும் கூப்பி கிருஷ்ணனை நோக்கி வேண்ட ஆரம்பிச்சாரு. கிருஷ்ணா, என்னுடைய மனசுக்குள்ள எப்பவும் கர்வம் குடிக்கொள்ள கூடாது. நான் எப்பவுமே உன்னுடைய குசேலனா உன்னுடைய நண்பனா இருக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அவர் அப்படி வேண்டி கேட்டுக்கிட்ட அடுத்த நிமிஷமே கிருஷ்ணர் அங்க தோன்றினாரு. நீ என்ன நினைச்சியோ அதன்படியே நடக்கும்னு அருள் தந்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு.
பாத்தீங்களா நண்பர்களே, மனமுருகி வேண்டி கேட்டுக்கிட்டா கிருஷ்ணர் நீங்க நினைச்சது உங்களுக்கு தருவாரு. அதே சமயத்துல உங்களுடைய நிலைய புரிஞ்சுக்கிட்டு உங்க கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கேட்காமலேயே உங்களுக்கு உதவி செய்ய ஓடோடி வருவாரு. உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு நண்பர் இருக்காரா? அப்படி இருந்தா அவருடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம உங்களுடைய அன்பு தோழனுக்கு இந்த வீடியோவை ஷேரும் செஞ்சுடுங்க. நம்ம வாழ்க்கையில எத்தனை எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உன்னால முடியும்டா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, பாத்துக்கலாம், கவலைப்படாத அப்படின்னு தட்டி கொடுக்க ஒரு நண்பன் இருந்தா போதும், வாழ்க்கையே சொர்க்கம் தான்னு சொல்லி நான் இந்த கதையை இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.